இமாம் ஜமாத் செய்வதற்கு தகுதியானவர்கள் யார், அதில் யாரை முற்படுத்தப்படும் என்ற வரிசையில் நாம் இந்த ஃபிக்ஹ் பாடத்தில் இறுதியாக பேசியது அந்நசீப், அதாவது குறைஷி கூட்டத்தை சேர்ந்தவர்கள். அதனுடைய விவரத்தை நாம் பார்த்தோம். அதற்கு பின்னால் தகுதியானவர்களை பற்றி கூறும் பொழுது அல் அஹ்சனு சீரத்தன், சீரத்தெனும் அவருடைய வாழ்க்கையின் நடைமுறையில் ஆகவும் சிறந்தவர். இவரை நாம் அந்த குறைஷி நசீப் எனும் வம்சத்தை சேர்ந்தவர்களை அடுத்து முற்படுத்துவதற்கு முனைய வேண்டும். சும்மல் அஹ்சனு திக்ரன், பின்பு அவருடைய நடைமுறையை பற்றி மக்கள் நல்ல முறையிலே பேசுவார்கள். அவர் இல்லாத நேரத்திலும் அவரை பற்றி ஞாபகப்படுத்தினால் நல்லதைத்தான் கூறுவார்கள். ஒருவருடைய குணம், அவருடைய நடைமுறை நல்லதாக இருக்கும் பொழுது அவரை பற்றி மக்கள் பேசுவதும் அதிகம் என்கிறது எங்களுக்கு தெளிவான விடயம். இன்னாருக்கு பின்னால் அன்லஃபு பதனன் வசௌபன், உடையாலும் அவருடைய உடம்பாலும் சுத்தமாக இருக்கக்கூடியவர். அனைத்து விதமான ஊத்தைகளை விட்டும் சுத்தமாக பார்க்கும் பொழுது உள்ளங்கள் அதன் பக்கம் சாயக்கூடிய நிலைமையில் இருப்பதனாலையும் நாம் அவரை முற்படுத்துவோம். அப்படி உடலிலும் உடம்பிலும் சுத்தமாக இருக்கக்கூடியவரை மக்கள் பின்பற்றுவதற்கும் விரும்புவார்கள். அதனால் ஜமாத்தும் அதிகமாக ஒன்று சேரும். இன்றைக்கு அதிகமான இமாம்களை எங்களால் காண முடியும். அவர்கள் ஆடையிலும் சுத்தமற்றவர்களாக இருப்பார்கள். எல்லோரையும் நான் கூறவில்லை, மாற்றமாக சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு காண முடியும். அத்துடனே அவர்களுடைய உடம்பில் இருந்தும் வியர்வை வாடைகள் வீசுவதற்கு ஆரம்பிக்கும். நாம் மனம் மட்டும் பூசி அதனை தணிக்க எத்தனிக்க கூடாது. மாறாக நாம் குளித்து சுத்தமாக இருந்து தான் அனைத்து விடயங்களையும் செய்ய வேண்டும். அவ்வாறு துர்வாடைகள் வீசும் பட்சத்தில் தொளிப்பதற்கு முன் வரவும் கூடாது. சிலர்களுடைய உடம்பு எவ்வளவு கழுவினாலும் கூட ஒரு அசுத்தமான வாடை வீசக்கூடியதாக இருக்கும். அப்படியானவர்கள் இயன்ற அளவு அந்த வாடைகளை தணிப்பதற்கு ஹலாலான வாசனைகளை பூசிக்கொள்வதும் அவசியம். ஆடையிலும் உடம்பிலும் சுத்தமானவருக்கு பின்னால சும்மல் அஹ்சனு சௌத்தன், அழகிய ஓசையுள்ளவர், குரல் வலிமையுள்ளவரை முற்படுத்த வேண்டும். ஏனெனில் குர்ஆனை கேட்பதற்கு இதயங்கள் ஆவல் வைக்கும், உள்ளம் அதன் பக்கம் சாயும்.
அந்த குரலில் அழகு உள்ளவரை நாம் முற்படுத்த வேண்டும். இதனால் சில சந்தர்ப்பங்களில் குரலின் அழகை மட்டும் வைத்து குரானை கொலை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய தஜ்வீத் பேணப்பட மாட்டாது. மேலும் குரான் உடைய சில மோசமான மெட்டுகளை எடுத்து ஓதுவார்கள். அப்படியானவர்களை இங்கே கூறவில்லை. மாறாக உண்மையிலே அவருடைய குரானை ஓதும் ஆற்றலுடனே அழகான ஓசையும் உள்ளவரை முற்படுத்தப்படும். அதன் பிறகடியில நாம் இடம் கொடுப்பது அல் அஹ்சனு சூரத்தன், அவருடைய சூரத்தில் அழகானவராக இருக்கிறார் என்றால் எந்த விதமான குறைபாடும் இல்லை. பூர்த்தியான மனிதனுடைய அனைத்து உடல் உறுப்புகளை கொண்டும் சித்தரிக்கப்படுகிறார். அவருக்குள்ள மிகவும் வெறுக்கப்படக்கூடிய அசிங்கமான தோற்றங்கள் கிடையாது. இந்த இடத்தில் நாம் சீரான முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அழகு என்கிறது பலவிதமான முறையில் உள்ளத்தில் ஏற்படும். அந்த விதத்தை இங்கே கூறப்படவில்லை. மாற்றமாக அவருடைய உடல் பூர்த்தியாக இருக்கிறது, நல்ல தோற்றமுடையவராக இருக்கிறார். இப்படியானவருடைய சூரத்தை நாம் அழகு என்று சொல்வோம். இந்த அழகிய சூரத்துள்ளவர் முற்படுத்தப்படுவார். இங்கே நாம் தொழிப்பதற்கு தகுதியான பலரை கூறினோம். இப்பொழுது மத்தா உஜித வாஹிதும் மின் ஹவுலாய் ஃபகத், இவ்வாறாக நாம் ஒன்றன் பின் ஒன்றாக இதுவரைக்கும் கூறியவர்களில் யாராவது ஒருவர் நாம் தொழிக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் அவரை முற்படுத்த வேண்டும். ஃபைனிஜ் தமஉ குல்லுஹும் அவ் பஅலுஹும் ருத்திபு ஹாக்கதா. இந்த தகுதி உள்ளவர்கள் எல்லோருமே ஒரு இடத்தில் ஒன்று கூடிவிட்டார்கள். இங்கே வரிசையாக சொல்லப்பட்டவர்கள் எல்லோருமே ஹாதிராகி சமூகம் அளித்து இருக்கிறார்கள் என்றிருந்தால் இந்த தர்த்தீபின் படிக்கு, அதாவது முதலாவது நாங்கள் ஃபிக்ஹ் தெரிஞ்சவரை சொன்னோம், ரொம்ப பேணுதலுடையவரை சொன்னோம், இதை மாதிரி வரிசை கிரமமாக கூறப்பட்டவர்களை நாம் தேர்ந்தெடுத்து முற்படுத்த வேண்டும். இந்த சொல்லப்பட்ட தன்மைகள் உள்ளவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார். அதாவது ஃபிக்ஹ் தெரிஞ்சவர், அழகான முறையில் கராத் ஓதக்கூடியவர், வர என்ற பேணுதல் உள்ளவர், வயதில் முந்தினவர், ஹிஜ்ரத்தில் முந்தினவர், இஸ்லாத்தில் முந்தினவர், நல்ல நசபுடையவர் ஒன்று சேர்ந்திருந்தால் இந்த நேரத்தில் தஷாஹா, இவங்க எல்லோருமே தொழிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் என்று முட்டி மோதும் பொழுது ஒக்கரே சீட்டு போட்டு யாருடைய பேர் முன்வருகிறதோ அவரை இமாமத் செய்வதற்கு முற்படுத்த வேண்டும். வ இமாமுல் மசாஜிதி, வ இமாமுல் மசாஜிதி வ சாக்கினுல் பைத்தி வலோ பி இஜாரத்தின் முகத்தமானி அலல் அஃப்கஹி வ மாபாதஹு. இங்கு ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். மஸ்ஜிதுடைய இமாம் இருக்கும் பொழுது மேலே கூறப்பட்ட தகுதியானவர்கள் அனைவரும் இருந்தாலும் அந்த மஸ்ஜிதினுடைய இமாம் தான் முற்படுத்தப்படுவார். இமாம் விரும்பினால் அவர் யாரையும் தொலைப்பதற்கு அனுமதிக்கலாம். இமாமுடைய அனுமதி இல்லாமல் வேறு யாரும் தொலைக்க முடியாது. அடுத்தது சாக்கினுல் பைத். ஒரு வீட்டில் இமாம் ஜமாத் நடக்கப் போகின்றது. அந்த நேரம் வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் கூலிக்கு எடுக்கப்பட்ட வீடாக இருந்தாலும் சரிதான், இஆரத் எனும் இரவலுக்கு வாங்கப்பட்ட வீடாக இருந்தாலும் சரிதான், அந்த வீட்டின் உடையவர் தான் தொழிப்பதற்கு முற்படுத்தப்படுவார். இங்கே அஃப்கஹ் ஃபிக்ஹ் தெரிஞ்சவர், கராத் மிகவும் கொரான அறிஞ்சவர், ஹாஃபிலாக இருப்பவர், அதுக்கு பின்னால் கூறப்பட்டவர்கள் எல்லாரும் இருந்தாலும் கூட இந்த மஸ்ஜிதுடைய இமாமும் வீட்டில் வசிக்கக்கூடியவரும் தான் இமாம் ஜமாத்துக்கு தகுதியாவார்கள். ஏனெனில் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் பதிவாக்கப்பட்டிருக்குது, லா யுஅம்மிமுர் ரஜுலு அர் ரஜுல ஃபி அஹ்லிஹி. எவரும் அந்த வீட்டு சொந்தக்காரர் அல்லது வீட்டுடையவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுடைய குடும்பத்துக்குள்ள போய் இமாமத் செய்யக்கூடாது. மேலும் இஸ்லாமிய நாட்டின் அரசன் சுல்தான் வந்திருக்கிறார், அந்த நேரத்திலும் வேற யாரும் இமாமத் செய்ய கூடாது. அந்த சுல்தானுடைய வீட்டுக்காரர்களுடைய அனுமதி கிடைத்தாலே தவிர. அப்படி அனுமதி கிடைக்கப்பட்டால் அந்த வீட்டுடையவரோ சுல்தானோ யாரை நாடுகிறார்களோ அவர்களை முற்படுத்துவார்கள். சுல்தான் எனும் நாட்டினுடைய இஸ்லாமிய அரசர் ஏனைய காலிமார்கள், அதாவது நீதிபதிகள், தீர்ப்பு வழங்கக்கூடியவர்கள், அதிகாரிகள் அனைவரை விடவும் தொழிப்பதற்கு தகுதியானவர்.